வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி அல்லது அதாவது இந்த ஆங்கில தேதி கூட்டுத்தொகை ஒன்று வருதா, அது வந்துச்சுன்னா அந்த தேதியில் பிறந்தவங்க இன்னைக்கு கோயிலுக்கு போங்க, எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணுங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை செய்யறது நல்லது. அதே மாதிரி கிழக்கு பார்த்த வாசலில் வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீடு எல்லாருக்கும் ராசியாக இருக்காது, சில பேருக்கு ஒத்து வராது. யாருக்குங்கிறத ஜோசியரை கேட்டுக்கோ. எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறத இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சரை மணியோட சந்திராஷ்டமம் முடியும். ஆனால் இன்றைக்கு அஞ்சரை மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு, சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும். எனவே கவனம். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க அல்லது தீபம் ஏற்றுங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா நீ மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, ஓம் ரோஹிணி தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. உங்களுக்கு அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. ரிஷபராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சரை மணியிலிருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஆனால் அதனோட பாதிப்பு காலையில இருந்தே தெரியும். அதனால கவனம், அசைவ உணவு வேண்டாம். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க அல்லது தீபம் ஏற்றுங்க. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் அனுசுயா தேவியை போற்றி, அனுசூயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. அசைவ உணவு கூடவே கூடாது. ஏங்க சந்திராஷ்டமம் அஞ்சரை மணிக்கு தானேங்க சாயந்தரம், அதுக்கு முன்னாடி அதனோட பாதிப்பு காலையில இருந்தே வந்துடும், அதான் சொல்றோம். எனவே கவனம் கவனம் கவனம். உங்க அசட்டு தைரியம், வெட்டி வீம்பு, பிடிவாதம் இதெல்லாம் வேணாம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை.
மிதுன ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க அல்லது தீபம் ஏற்றுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் உஷா தேவியே போற்றி, உஷா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்று. என்ன பிரச்சனை? இறக்க குணம், அதனால் ஏமாறுவீங்க. பேச்சுனால வம்பு வரும், வழக்கு வரும். இந்த மந்திரம் உங்களை காப்பாற்று நிச்சயமாக. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கறது நல்லது. அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்லையும் வீட்டிலையும் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அல்லது தீபம் ஏற்றுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் அருணனே போற்றி. அருணன்கிறது சூரிய பகவானோட தேரோட சாரதி, டிரைவர், கருட பகவானோட அண்ணா. இந்த மந்திரத்தை சொல்லும் போது சிவபெருமான நினைச்சுக்கோங்க அல்லது கருடனை நினைச்சுக்கோங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. மூணு நட்சத்திரக்காரர்களும் இந்த வழிபாட்டை செய்யணும். இன்னைக்கு அவசரத்தை சுறுசுறுப்புன்னு நினைச்சு ஏமாறுவீங்க. அசட்டு தைரியத்தை தைரியம் நினைச்சு தோத்து போயிடுவீங்க. இந்த மந்திரம் சொன்னா ஜெயிக்க முடியாது, ஆனா தோக்க மாட்டீங்க, அது உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. வழிபாடு உங்களை தோல்வியிலிருந்து காப்பாற்றும். இன்னைக்கு அனுகூலமான எண் உங்களுக்கு மூணு நாலு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, கலகலான வாழ்க்கை. உங்களோட பலம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், இதெல்லாம் ஜெயிக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு. அதனால மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். சிம்ம ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோயிலுக்கு போறது, எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது, பிரார்த்தனை பண்றது, கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. வாழ்நாள் முழுக்க செய்யணும். அப்புறம் கல்யாணமான சிம்ம ராசிக்கார நேயர்களை, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே சிம்மமாக இருந்தாலோ, சிம்மம் கும்பமாக இருந்தாலோ, சிம்மம் மகரமாக இருந்தாலோ ஜோசியரோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களை, நீங்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே மாணிக்க மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களோட பலம், பேச்சு சாமர்த்தியம், நிதானம் அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்ல நாளாக இருக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய நல்ல குணங்கள் ஜெயிக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை கிழக்கு மேற்கு, நிறம் வெள்ளை பச்சை. துலா ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. நிம்மதி குறைவா இருக்கு, செலவு வீணா ஆகுது. ஆனா நியாயமான செலவுன்னு செலவு பண்றதுக்கு முன்னாடி நினைச்சுக்கிறீங்க, அப்புறம் வீண் செலவுன்னு தெரியும். அதனால கவனமா இருங்க. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூத்தி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லுங்க. அப்ப அன்னை மகாலட்சுமியை நினைச்சுக்கோங்க. ஓம் ஓம் அருணனே போற்றி, ஓம் வருணனே போற்றி. அருணன் வருணன், இந்த இரண்டு மந்திரமும் உங்களை காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். பிரமாதம். கலக்குறீங்க, சொல்லி அடிக்கிறீங்க, சொல்லாமல் அடிக்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. வழக்கமான உள் பயம் இருக்காது, தைரியம் ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால நல்ல குணம் ஜெயிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கலக்குறீங்க. அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. உங்களுடைய பெருந்தன்மை, புத்தி கூர்மை இதெல்லாம் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. சந்தோஷம். உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோயிலில் போய் வழிபாடு செய்கிறதும், நெய் தீபம் போடுறதும், கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கறதும் நல்லது. வாழ்நாள் முழுக்க செய்யணும். ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அனுகூலமான எண் உங்களுக்கு ஒன்று மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசியார் நேயர்களை, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும். பெண்களுக்கு என்ன நல்லா இருக்கு. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகலான நாள். சந்தோஷம், பிரமாதம். வீண் செலவு கிடையாது, நிம்மதி இருக்கு. எதிரிகளும் உதவி செய்வார்கள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலக்கல். அனுகூலமான எண் நான்கு ஐந்து, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, கொஞ்சம் நிதானம். தேவையற்ற வம்பு வரும், தேவையற்ற சிக்கல் வருது, பேச்சினால வம்பு வரும், வீண் செலவு வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லுங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரம்மதேவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம், கல்லகிறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதம். உங்களுடைய பலம், சாதுரியமான பேச்சு, தெய்வ நம்பிக்கை, பெரியவங்களுடைய ஆதரவு, இதெல்லாம் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு காலை ஏழரை டு ஒன்பது. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு காலை ஆறுலேருந்து ஏழரை. கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீடு எல்லாருக்கும் ராசியாக இருக்காது. மகர ராசிக்கெல்லாம் கிழக்கு பார்த்த வாசல் நல்லா இருக்காது. குடும்பத் தலைவர் மகர ராசியாக இருந்தால் கிழக்கு பார்த்த வாசல் ராசியாக இருக்காது. அதே மாதிரி மீன ராசிக்கும் கிழக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு நல்லா இருக்காது. குடும்பத் தலைவர் மீன ராசியாக இருந்தால் சரியா இருக்காது. சார், குடும்ப தலைவருங்கிறது வீட்டு ஹஸ்பண்ட் தானே, மனை கணவன் தானே? கிடையாது. கணவன் மனைவி ரெண்டு பேர் ஜாதகத்தில் யாருடைய ஜாதகம் வலுவாக இருக்கோ அவர் தான் குடும்பத் தலைவர். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அது ஜோசியர்கிட்ட தான் கேட்கணும், ஞாபகம் வச்சுக்கோ. எனவே கவனமாக இருங்கள். கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீடு தான் ராசின்னு நீங்களா நினைக்க வேண்டாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.